அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவிய அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் பாடத்தில் இரண்டாம் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை இருபத்தி நான்கு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று இருபத்தி ஐந்தாவது பாடம் தொடங்க உள்ளோம். வாருங்கள், இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்ப இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்பி உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் இபுதால் ஏலால் ரெண்டுமே பெயர் சொல்லலாம் என்று சொன்னோம். அந்த பாடம் முடிந்த முடிவடைந்து விட்டன. இப்ப இபுதால் மட்டும் செய்யக்கூடிய பாடம் பார்க்க போகின்றோம். ஏனென்றால் ஏலால் என்றால் நான் சொன்னேன், வாவ் அலிஃப் யாவை வேறொரு எழுத்தாக மாற்றினால் அதற்கு பெயர் ஏலால். ஆனால் அதற்கு இபுதால் என்றும் சொல்லலாம். காரணம், ஒரு எழுத்தை மற்றொரு எழுத்தாக மாற்றினாலே அதற்கு பெயர் இபுதால். அப்ப அது ஏலால் என்றும் சொல்லலாம், இபுதால் என்றும் சொல்லலாம் என்று அந்த பாடத்தை பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது வெறும் இபுதால், ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தாக மாற்றுவது. அப்படி என்றால் இது ஏலால் என்று சொல்ல முடியாத ஒரு வகை. ஏனென்றால் இங்கு அலிஃப் வாவ் யா அதை மாற்ற போறதில்லை, மற்ற ஒரு வேறொரு வார்த்தையை வேறொரு வார்த்தையாக மாற்றப் போகின்றோம். வாவ் அலிஃப் யாவை மாற்றினால் அது ஏலால் என்றும் சொல்லலாம். அப்ப அந்த பாடம் அல்ல, ஒரு வார்த்தையை வேறொரு வார்த்தையாக அலிஃப் வா அலிஃப் வாவ் யா அல்லாத வேறு வார்த்தையை இன்னொரு வார்த்தையாக மாற்றப் போகின்றோம். அதனால்தான் இந்த தலைப்பு வெறும் இபுதால் என்று மட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது, ஏலால் என்று குறிப்பிடவில்லை. இந்த பாடம் ஒரு வார்த்தையை வேறொரு வார்த்தையாக மட்டும் மாற்றுவோம், அதில் வாவ் அலிஃபியா இருக்காது. வாருங்கள், அல் இபுதால் பாடத்தை இன்ஷா அல்லாஹ் இன்று தொடங்குவோம். ஏலால் பாடம் அல்ஹம்துலில்லாஹ் முடிவடைந்து விட்டன. இன்று அல் இபுதால் பார்க்க இருக்கின்றோம். இன்று ஒரே ஒரு சிறிய பாடம்தான் இபுதாலில். என்னவென்றால், இந்த இபுதாலில் என்ன இபுதால் என்றால், இந்த உதாரணத்தை வைத்து நாம் விளக்குவோம். இதிலே அழகாக உலக உதாரணம் கொடுத்துள்ளார்கள். தா ஐன் அலிஃப், தால் காஃப் ரா, ஜா ஹா மீம்.
தஆ, தகர, ஜஹம. இப்போ இந்த எழுத்துக்கள்லாம் பாருங்க. தா தால் வச்சு ஆரம்பிச்சிருக்கு, தால் வச்சு ஆரம்பிச்சிருக்கு, இது ஜா வச்சு ஆரம்பிச்சிருக்கு. அப்படிதானே? இந்த மூணுமே சுலாசி முஜர்ரது. இதுக்கு சுலாசி மசீதுல இஃப்தஅல வசன், என்ன வசன்? இஃப்தஅல வசன்ல எடுக்கும் பொழுது இந்த தஆல ஸ்டார்டிங்ல அம்சா சேருங்க, இந்த தாலுக்கு அப்புறமா தா சேர்க்கணும். இதுலயும் ஸ்டார்டிங்ல அம்சா சேருங்க, தாலுக்கு அப்புறமா தா சேர்க்கணும். இதுலயும் ஸ்டார்டிங்ல அம்சா, ஜாக்கு அப்புறமா தா. அப்படி இஃப்தஅல வசன்ல மாத்த போறோம். அதான் ரெண்டாவது ஸ்டெப் அவங்களே கொடுத்துருக்காங்க. த ஆ, அது ரெண்டாவது ஸ்டெப்பு இஃப்தஅல வசன்ல. இத்தஆ, இது தஆ, தகர, இஸ்தகர, ஜஹம, இஸ்தஹம. அப்ப இதான இஃப்தஅல வசனு. இங்க ஸ்டார்டிங்ல அம்சா, மூணாவது தா, கரெக்டா? அம்சா தா வந்திருக்கா? அப்ப இத இஃப்தஅல வசன்ல மாத்தும் பொழுது என்ன, இங்க தா தானே வரணும், இது மூணுத்துக்கும் தா தானே வரணும். ஆனா தா எழுத மாட்டோம், தாலா மாத்திடுவோம். இந்த தாவை என்ன செய்வோம்? தாலா மாத்திட்டு இதே போல இங்கேயும் தாவை தாலா மாத்திடுவோம், இங்கேயும் தாவை தாலா மாத்திடுவோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது படிக்க சிரமமா இருக்கும். தா வச்சு படிக்கும்பொழுது இது தா இது தக்கர அப்படின்னு கஷ்டமா இருக்கும். அதே இதுக்கு தோதுவான அதுக்கு நெருக்கமான வார்த்தை என்ன? தால், தால், தால். இதுக்கு தோதுவான வார்த்தையா இருக்கறனால இந்த தால், தால், ஜா இது மூன்று மட்டும் வந்தால் அத ஸ்டார்டிங்ல இருக்குல்ல இந்த மூணு, இந்த தால், தால், ஜா இந்த மூணும் இஃப்தஅல வசன்ல மாத்தும் பொழுது அதுக்கப்புறமா தா வந்திருக்கு. தா வர்றதுனால படிக்க சிரமமா இருக்கும். அதனால தாவை தாலா மாத்துவோம். சரியா? அப்ப இஃப்தஅல வசன்ல ஃபா கலிமால தால், தால், ஜா வந்துச்சுன்னா எப்பவுமே என்ன செஞ்சிடணும்? தாவை தாலா மாத்திடணும். இதுதான் நம்ம படிக்கிற ஒரு சட்டம். ஓகேவா? அப்ப தால், தால், ஜா தாவா மா தாவை தாலா மாத்தி இங்க பாருங்க, இத்தா மாறி இருக்கா? இத்தான்னு சொல்லாம என்ன சொல்லணும்? இத்தா. இப்ப இது தக்கரன்னு சொல்லாம இத்தக்கர.
இஸ்தஹமன்னு சொல்லாம இஸ்தஹம. அப்ப தாவ தாலா மாத்தி இங்க உச்சரிச்சிருக்கோம். சரியா? தாவ தாலா மாத்தி. அப்ப இங்க பாருங்களேன், அலிஃப் வாவ் இங்க வரவே இல்லை. அது வந்தா தானே ஏழாலு. நம்ம ஒரு தாவ தாலா மாத்திருக்கோம். அப்ப இதுக்கு பேர் இபுதால் மட்டும்தான் சொல்ல முடியும். என்ன சொல்ல முடியாது? ஏலான்னு சொல்ல முடியாது. இப்ப இந்த பாடம் இது முதல் வகை. தால் தால் ஜா வந்துச்சுன்னா இந்த தாவை தாலா மாத்துவோம். ரெண்டாவது பாருங்க, இதுல உள்ளதெல்லாம் சாத் லாத் தா வா. இப்ப சாது லாது தா வா இதை வச்சு ஆரம்பிக்குதா? இது இஃப்தஅல வசன்ல இஸ்தஹப இல்தரப இத்தல படிப்பதற்கு சிரமமா இருக்கும். இதே போல சாது வாது தா வா இஃப்தஅல வசன்ல வரும்பொழுது ஃபா கலிமால இது நிகழ்ந்துருச்சுன்னா, இஃப்தஅல வசன்ல வரும்பொழுது ஃபா கலிமால இந்த சாது வாது தா வா இந்த நாலும் நிகழ்ந்துருச்சுன்னா அதுக்கு தோதுவா இதுக்கு தோதுவா மாத்தணும்னா தாவ போ போவா மாத்தணும். எல்லாத்துக்கும் என்ன செஞ்சிடணும்? தாவ போ மாத்திடணும். அப்ப மாத்திரைக்கு அப்புறமா எழுதியிருக்காங்களா? இதுதான் கியாசின் படி ஒப்பாய்வு செஞ்சா இதுக்கு ஒப்பா வரணும்னா இஃப்தஅலுக்கு தாதான வரணும். ஆனா ஒப்பாய்வு செய்யும்போது தா வராது, அதை பாவா மாத்தணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதான் படிப்பதற்கு சிரமமா இருக்கனால அதுக்கு தோதுவா இஸ்தஹப இல்தரப இத்தலஅ இத்தலம அப்படின்னு இந்த சாது லாது தா வா நாலுத்துக்குமே என்ன செஞ்சிருவாங்க? இந்த நாலு எழுத்து வந்தா மட்டும்தான் பாவா மாத்திடுவாங்க. அந்த ரெண்டு சட்டம் மட்டும்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் அப்ப தால் தால் ஜா வந்துச்சுன்னா தாவ தாலா மாத்தணும். சாது லாது தா வா வந்துச்சுன்னா இந்த தாவை பாவா மாத்தணும். அந்த சட்டம் மட்டும்தான். தாவை தாலாகவும் தாவை பாவாகவும் மாற்றக்கூடிய ரெண்டு வகையான இபுத்தால் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாருங்கள் பாடத்தை பார்ப்போம். இப்ப பத்து அல் இபுதாலு பகரமாக்குதல். இப்தால்னா என்னது? ஒரு ஹருஃபை ஒரு எழுத்தை வேறொரு எழுத்தாக மாற்றினால் அதுக்கு இபுதால் என்று சொல்லப்படும். அல் இபுதாலு இதுக்கு முன்னாடியே தாரீஃப் அதோடைய காகிதம் முன்னாடியே போயிருக்கு. ஒரு ஹருஃபை வேறொரு ஹருஃபாக மாற்றினால், ஒரு எழுத்தை வேறொரு ஹருஃபாக மாற்றுவதனால் அது இபுதால். அல் அம்சிலது உதாரணங்கள்.
இப்ப பாருங்க, த ஆ அழைத்தான், தக்கர நினைவு கூறினான், ஜஹம நெருக்கடியாக்கினான். அப்ப இதுக்கு என்ன வரணும்? இத்தா இல்தக்கர இஸ்தஹமன்னு வரணும். அதை தான் இங்க இப்படி மாத்தி சொல்றாங்க, தாலா மாத்தி ரெண்டுத்துக்கும் இதுதான் இப்படி எழுதணும். சரியா? இத்தஆ வாதிட்டான், இத்தக இத்தகர நினைவு கூறினான், இஸ்தஹம நெருக்கடியானது. அடுத்து பாருங்க, சஹிப தோழமை கொண்டான், லரப அடித்தான், தலஅ உதித்தது, வலம வலம அநீதம் செய்தான். அப்ப இது பாருங்க, இதை மாத்தி என்ன செய்யணும்? பாவா மாத்தி இங்க போட்டிருக்க. இஸ்தஹப தோழமை கொண்டான், இவ்தரப தடுமாறினான், இத்தல உற்று நோக்கினான், நன்கு பார்த்தான், அறிந்து கொண்டான் அர்த்தம். இவ்வலமன அநீதம் செய்தான். ஆஹ் இதுக்கு அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்க பஹசு செய்வோம். பஹசுல அதே தான், தாழ்வு தாழ்வு சா இஃப்தால வசன்ல ஃபா கலிமால நிகழ்ந்துச்சுன்னா தாவ தாலா மாத்துவோம். சாது வாது தாபா இஃப்தால வசன்ல ஃபா கலிமால நிகழ்ந்தா அந்த தாவை தோவா மாத்துவோம். வாங்க பார்ப்போம். அல் பஹசு, அல் பஹசு ஆய்வு. பி கிஸ்மி அம்சா. இப்போ இங்க பாருங்க, இன்னொன்னு விளக்கமும் நான் சொல்லிடுறேன். முன்னாடியே பாடத்திலே சொன்னதுதான், இருந்தாலும் மறுபடியும் இங்க நான் சொல்லி விடுகிறேன். அம்சா ஒன்னுன்னு அர்த்தம். ஆஹ் அரபியில எப்படி அலிஃப் பா தா சா ஜீம் ஹா ஹா என்ற வரிசை முறை இருக்கோ, அதே போல அம்சா பா ஜீம் தால் ஹா வாவ் ஜா ஹா தா யா இது வேற ஒரு வரிசை முறை. இந்த வரிசை முறையை விட இதுதான் அலிஃப் பா தா சா ஜீம் ஹா ஹான்னு படிக்கிறோம்ல, அந்த வரிசை முறையை விட இதுதான் பழமையான வரிசை வரிசை முறை. ஹம்சா பா ஜீம், ஃபர்ஸ்ட் ஹம்சா வரும், ரெண்டாவது பா வரும், ஜீம் வரும், தா வராது. ஹம்சா அலிஃப் பா தா தானே படிச்சிருப்போம். இங்க வந்து ஹம்சா பா ஜீம், அதுக்கப்புறமா தால் தான் வரும், அதுக்கப்புறமா ஹா வாவ். இந்த வரிசை முறை இப்பொழுது நாம் படிப்பது எதற்கென்றால், இது வந்து one two three first second முதலாவது ரெண்டாவது மூன்றாவது, அதுக்கு இந்த வரிசை முறையை பயன்படுத்துவார்கள். அதனால் இந்த வரிசை முறை அபுஜதுன்பாங்க. அபுஜது கணக்கு அம்சா பா ஜீம் தால். அதனால இந்த வரிசை முறையை ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஃபோர்த்து, முதலாவது ரெண்டாவது மூன்றாவது சொல்றதுக்கு பதிலா அம்சானா முதலாவது, பானா ரெண்டாவது, ஜீம்னா மூன்றாவது, தான்னா நான்காவதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இது முதலாவது பங்கு, இது முதலாவது பங்கு. அப்ப பானா இது ரெண்டாவதுன்னு அர்த்தம், ரெண்டாவது பங்கு. ஜீம்னா மூன்றாவது பங்கு, ஆஹ் தால்னா நான்காவது பங்கு, ஹானா அஞ்சாவது பங்கு, வாவுனா ஆறாவது பங்கு. சரியா?
அல் பஹசு ஆய்வு, பிகிஸ்மி அம்சா, ஹம்சா பங்கை கொண்டு இருக்கிறது. ஹம்சா நான் சொல்லியிருக்கேன்ல, முதலாவது பங்கு. இப்ப முதலாவது பங்கை கொண்டு இருக்கிறது. அஃஆலுன் சுலாசியத்தும், மூன்று வகை சார்ந்த ஃபேல்கள், சுலாசி ஃபேல்கள் தான் இருக்கு. மபுது அத்துன் பிதாலின் அவு தாலின் அவு ஜாயின், தாலை கொண்டோ அல்லது தாலை கொண்டோ அல்லது ஜா தால் தால் ஜா வை கொண்டோ ஆரம்பிக்கப்பட்ட சுலாசியாய் சார்ந்த மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேல்களாக இருக்கிறது. வஃபி கிஸ்மி பா, பா வகையிலே, பானா ரெண்டாவது, நான் சொன்ன ரெண்டாவது, முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது. அப்ப வஃபி கிஸ்மி பா இன்னும் பா பங்கிலே, இந்த ரெண்டாவது பங்கிலே தரா நீ பார்க்கிறாய், அல் அஃஆல நஃப்சஹா அதே ஃபேல்களை, நஃப்சஹானா அதே ஃபேல்களை நீ பார்க்கிறாய். பஅத பினாஇஹா அலா சீகதி இஃப்தஅல, இஃப்தஅல வடிவமைப்பு. அப்ப இஃப்தஅல சீகாவின் பிரகாரம் அந்த ஃபேல்களை அமைத்த பிறகு அதே ஃபேல்களை பார்க்கிறாய். இப்ப அதே ஃபேலை தான் பார்க்கிறோம், ஆனா இஃப்தஅல சீகாவின் பிரகாரம் அதை அமைத்த பிறகு பார்க்கிறோம், அப்படிதானே? பா பாருங்க, இதெல்லாம் என்னது? இஃப்தஅல அமைச்ச பிறகு பார்க்கிறோம் அதே ஃபேலை. அடுத்து பாருங்க, வலா கிண்ணக்க இன்னும் என்றாலும் நீ, வலா கிண்ணக்க என்றாலும் நீ, இதான் நபர்த்த இலல் அஃஆலி பி கிஸ்மி ஜீம், ஜீமின் பங்கு என்றால் மூன்றாவது பங்கு என்று அர்த்தம். ஜீம் பங்கை கொண்டு உள்ள ஃபேல்களின் பக்கம் நீ பார்த்தா என்றால் லம் தஜித் நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய், தா இஃப்தஅல இஃப்தஅலவுடைய தாவை பெற்றுக்கொள்ள மாட்டாய். இந்த தா வராது. மூன்றாவது ஜீமுடைய பங்குல என்ன வராது? வராது. ஜீம் பங்கு தானே, அந்த ஜீம்ல என்ன வராது? அந்த தாலு இருக்காது. இங்க பாருங்க, இல்ல இல்ல இந்த தா இங்க இருக்கும், பால இருந்த தா, இந்த பால இருந்த தா தா இஃப்தால் வசன் இந்த தா, இந்த ஜீம் பங்குல அதை காணோம். அப்புறம் பாருங்க, வர தனி பார்த்தாய் மகானஹா தாலன், அதனுடைய இடத்தில் நீ தாலை பார்த்தாய். அப்ப தா இருக்காது அந்த இடத்துல, தாக்கு பதிலா என்ன இருந்துச்சு? தாலை பார்த்தாய். ஒமின் தாலிக அதிலிருந்து தஸ்ததீஉ நீ சக்தி பெறுகிறாய். அந்த ஸ்தம்பித்த ஆய்வு செய்வதற்கு, நீ ஆய்வு செய்வதற்கு சக்தி பெறுகின்றாய். எதிலிருந்து? இந்த மூணுத்தையும் கவனிச்சதிலிருந்து. ஃபர்ஸ்ட் சுலாசி முடிஞ்சு என்ன சுலாசி தால் தால் ஜாவை கொண்டு ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவது தா இருந்துச்சு இஃப்தால் ஹவுசன்ல, ஆனா மூணாவதுல தால் தானே இருந்துச்சு. அதிலிருந்து வமின் தாலிக்க அதிலிருந்து நீ ஆய்வு செய்வதற்கு சக்தி பெறுகிறாய். அன்ன குல்ல ஃபஅலின் சுலாசியின், சுலாசி ஃபஅல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூன்று எழுத்தை சார்ந்த ஃபஅல் ஆகிறது. அவ்வலுஹு அந்த ஃபஅலின் ஆரம்பமாகிறது தாலுன் அவு தாலுன் அவு ஜாயுன், அதனுடைய ஆரம்பம் அந்த ஃபஅலின் ஆரம்பம் தாலாகவோ அவு அல்லது தாலாகவோ அல்லது ஜாவாகவோ இருக்குமே, அத்தகைய ஒவ்வொரு சுலாசி ஃபஅல் ஆகிறது நிச்சயமாக இதா புனிய அது அமைக்கப்பட்டால் அந்த தால் தால் ஜாவை கொண்டு ஆரம்பம் ஆரம்பிக்கிற அந்த சுலாசி ஃபஅல் ஆரம்பிக்க அமைக்கப்பட்டால் அலா இஃப்தஅல இஃப்தஅன சீகாவின் பிரகாரம் அமைக்கப்பட்டால் துபதலு ஃபீஹி தாஉ இஃப்தஅல இஃப்தஅல உடைய தா அந்த ஃபஅலிலே பகரமாக்கப்படும் தாலன் தாலாக பகரமாக்கப்படும். மிஸ்லு இஃப்தஅல இஃப்தஅலை போன்றுதான் மஸ்தருஹு அதனுடைய மஸ்தரும் ஆகும், வ முஷ்தக்காத்துஹு அதனுடைய பிளந்தெடுக்கப்படுபவைகளும் ஆகும். இப்போ அதனுடைய வேர்ச்சொல்லும் அப்படிதான் ஆகும், அதை பிளந்தெடுக்கப்படுபவைகளும் அப்படிதான் ஆகும். இப்போ இஃப்தஅலவுடைய அசல் மஸ்தர் என இஃப்திஆல், அதுக்கும் அப்படிதான். எல்லா இதுக்கு எப்படி நம்ம தாவ தாலா மாத்துறோமோ இஃப்தஅலுக்கு மாத்துறோமோ அதே போல இஃப்திஆல் எஃப்தஇ அதோடைய முஸ்தகாத்துகள் எஃப்தஇலு முஃப்தஇலுன் முஃப்தஅலுன் எல்லாத்துக்கும் நம்ம மாத்தணும். வெறும் இதுக்கு மட்டும் இல்லை, இங்க பாருங்க இத்தாக்கு மட்டும் இல்லை. அப்ப இதோடைய மஸ்தர் இத்திஆ எத்தஇ முலாரி எத்தை முஸ்தகாத்துகள் சொன்னாங்களே எத்தஇ ஆஹ் முத்தஇ முத்தஆ, இதே போல எல்லாத்துக்கும் அதுல ஒரு இஸ்மு ஃபாயில் இஸ்மு மஃபூல் எல்லாமே அதோடைய முஸ்தகாத், அதுல அந்த அசல்ல இருந்து பிளந்தெடுக்கப்படுபவைகள், அது எல்லாத்துக்கும் இதே தான் சட்டம். சரியா? அதான் சொல்றாங்க. எல்லா அதோட மஸ் இஃப்தாலை போன்றுதான் அதனுடைய மஸ்தரும் அதுல பிளந்தெடுக்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் முஸ்தகாத்துகள் எல்லாமே. ஒபி கிஸ்மி தா, தாலின் பங்கு என்றால் நான்காவது பங்கு என்று அர்த்தம். தாவின் பங்கை கொண்டு இருக்கிறது அஃஆலுன் சுலாசியத்துன் மபுது அத்துன் பிசாதின் அவு லாதின் அவு தாயின் அவு வாயின், வாவை கொண்டோ அல்லது தாவை கொண்டோ அல்லது வாதை கொண்டோ இன்னும் சாவை சாதை கொண்டோ. இப்ப சாதை லாதை கொண்டோ அல்லது தாவை கொண்டோ அல்லது வாவை கொண்டோ ஆரம்பிக்கப்பட்ட மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேலுகள் இருக்கின்றன. இப்ப தாலுக்கு வந்தாச்சு, தால் பங்கு தானே, இப்ப தாலுக்கு வந்தாச்சு. இப்ப இதுல எல்லாம் சாது லாது தா பா. வஃபி இன்னும் கிஸ்மி ஹா, ஹாவின் பங்கு என்றால் ஐந்தாவது பங்கு என்று அர்த்தம். ஹா பங்கிலே தரல் அஃஆல நஃப்ஸஹா, அதே ஃபேல்களை நீ பார்ப்பா பார்க்கிறாய். பாத பினாஇஹ அலா இஃப்தஅல, இஃப்தஅல உடைய சீகாவின் அடிப்படையில் அதை அமைத்த பிறகு, அந்த ஃபேல்களை அமைத்த பிறகு அதே ஃபேல்களை நீ பார்க்கிறாய். இப்ப ஹால நம்ம பார்க்கும் பொழுது என்ன வரும்? அதே தான், இதே விஷயம் என்ன செஞ்சிருக்கோம், இஃப்தஅல வசன்ல நம்ம அமைச்சிருக்கோம். அதுக்கப்புறமா அந்த தாவு இங்க காணும்பாங்க, அதுக்கு பதில் என்ன வந்திருக்கு, தா வந்திருக்குன்பாங்க. வாங்க பார்ப்போம். வாவு தானே இது, வாவுல என்ன வந்திருக்கு, வாவு பங்குல தா வந்திருக்கு. அப்ப வலாக்கியா வலாக்கின்னக்கு என்றாலும் நீ ஹீனமா தந்துரு, நீ பார்க்கும் சமயத்தில், இலா ஹாதிஹில் அஃஆலி, இந்த ஃபேல்களின் பக்கம் பார்க்கும் சமயத்தில், பி இஸ்மி வா,
வாவின் பங்கென்றால் ஆறாவது பங்கு என்று அர்த்தம்.
அந்த வாவு பங்கை கொண்டு இந்த ஃபேல்களின் பக்கம் நீ பார்க்கும் நேரத்தில் லா தஜிது, நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய், தா இஃப்தஅல, இஃப்தஅல உடைய தாவை பெற்றுக்கொள்ள மாட்டாய். பல் தஜிது மகானஹா தாஅன், அந்த தாவுடைய இடத்தில் தாவை தாவை பெற்றுக்கொள்வாய். வமின் தாலிக்க, இதிலிருந்து, இந்த மூணுத்தையும் கவனிச்சதிலிருந்து, ஹா வாவ் ஜீம் அந்த மூணு பங்கையும் இப்படி மாறி இருக்குல்ல, இதை கவனித்திலிருந்து, வமின் தாலிக்க இதிலிருந்து, அதிலிருந்து, தஹ்குமு நீ முடிவு செய்வாய், பி அன்ன குல்ல ஃபெஅலின் சுலாசியின், ஒவ்வொரு சுலாசி மூன்றெழுத்தை சார்ந்த ஃபெஅல் ஆகிறது, நிச்சயமாக மூன்றெழுத்தை சார்ந்த ஃபெஅல் அவ்வலுஹு அதனுடைய ஆரம்பம் சாதுன் அவ் லாதுன் அவ் தாஉன் அவ் பாஉன், அதனுடைய ஆரம்பம் சாதாகவோ அல்லது லாதாகவோ அல்லது தாவாகவோ அல்லது பாவாகவோ இருக்குமே, அத்தகைய ஒவ்வொரு மூன்றெழுத்தை சார்ந்த ஃபேல் ஆகிறது. நிச்சயமாக இதா புனிய அந்த அமைக்கப்பட்டால் அலா இஃப்தஅல, இஃப்தஅலவின் அடிப்படையில் அந்த வடிவமைப்பின் பிரகாரம் சீகாவின் பிரகாரம் அமைக்கப்பட்டால் துபுதலு ஃபீஹி தாஉ இஃப்தஅல, இஃப்தஅல உடைய தா அதிலே பகரமாக்கப்படும், தா அன் தாவாக பகரமாக்கப்படும். இப்ப சாதுல்லாத தாவா வந்து இஃப்தஅல அமைக்கும் பொழுது அந்த இந்த இஃப்தஅல உள்ள தா என்ன செய்யப்படும், தாவாக புரட்டப்படும்.
வ மிஸ்லு இஃப்தஅல, இஃப்தாலை போன்றதுதான். ஃபிதாலிக்க இந்த விஷயத்திலே இஃப்தாலை போன்றதுதான். இந்த விஷயத்துலனா இந்த தா வந்து தாவா மாற்றப்படும் நாங்கல்ல, இஃப்தாலுடைய தா வந்து தாவா மாற்றப்படும். சாது லாது தாவா வச்சு ஆரம்பிச்சோன்னா ஆஹ் அந்த இந்த விஷயத்திலே தாவாக புரட்டப்படுவது இந்த விஷயத்திலே இஃப்தாலை போன்றாகிறது. மஸ்தருஹு அதனுடைய மஸ்தர் இருக்கும்,
அதனுடைய மஸ்தர் இஃப்தாலை போன்று இருக்கும் என்று அர்த்தம்.
இஃப்தாலுடைய மஸ்தர் இருக்கும். வ முஸ்தகாத்துஹு இன்னும் அந்த இஃப்தாலுடைய முஸ்தகாத்துகள் அதனுடைய பிளந்தெடுக்கப்படுபவைகள் அனைத்தும். மஸ்தர் என்னது? இஃப்திஆல். முஸ்தகாத் எல்லாமே அது எது வந்தாலும் சரி, முலாரி, இஸ்மு ஃபாயில், இஸ்மு ஃபுல், மஜ்ஹூலு, மாலி, எல்லாத்துக்கும் இதே போல்தான் தாவா மாத்துவோம். இஃப்தாலில் எப்படி தாவா மாத்தணுமோ அதே போல மஸ்தரு முஸ்தகாத் எல்லாத்துக்கும் என்ன செய்வோம்? தாவா மாத்துவோம். அதுக்கு பாருங்க இஸ்தஹப, இதுக்கு பாருங்க இஸ்தஹபனா இதுக்கு மஸ்தர் இஸ்திஹாப், தாவா வச்சுதான் படிக்கணும். யஸ்தஹிபு, முஸ்தஹிபுன், முஸ்தஹபுன், யுஸ்தஹபு. அதே போல எல்லாத்துக்கும் தாவா மாத்தி தான் படிக்கணும். சரியா? அதான் இங்க சொல்றாங்க. வெறும் இஃப்தானுக்கு மட்டும் இல்லை, அதுல வரக்கூடிய எல்லா அது சார்ந்து வரக்கூடிய மஸ்தர் முஸ்தகாத்து எல்லாத்துக்கும் இதே சட்டம் தான். அப்ப பாஸ் பார்த்தாச்சு. வாங்க காயிதா சட்டங்கள் பார்ப்போம் வாங்க. அல் கவாயிது சட்டங்கள் பதினாலாவது சட்டம். கிதாப் ஆரம்பித்து இதுவரை பதிமூன்று சட்டங்கள் முடிந்து பதினாலாவது சட்டம். இதாக்கான அவ்வளவு சுலாசியி, இங்க சுலாசியின்னு வரணும், கசர் வரணும். சுலாசியின் ஆரம்பம் ஆகியிருந்தால், சுலாசினா மூன்று எழுத்தை சார்ந்த அதின் அந்த ஃபேலின் ஆரம்பம், மூன்று எழுத்தை சார்ந்த அந்த ஃபேலின் ஆரம்பம் ஆகியிருந்தால் தாலன் அவு தாலன் அவு சாயன், தாலாகவோ அல்லது தாலாகவோ அல்லது ஜாவாகவோ ஆகியிருந்தால், புனிய இன்னும் அமைக்கப்பட்டால், அலா இஃப்தால, இஃப்தால என்ற அந்த அமைப்பின் பிரகாரம் அமைக்கப்பட்டால், துபுதலு தாஉ இஃப்தஅல தாலன், இஃப்தஅலவுடைய தா பகரமாக்கப்படும், தாலன் தாலாக பகரமாக்கப்படும். மிஸ்லு தாலிக்க இதை போன்றுதான் இந்த இஃப்தாலுடைய தா பகரமாக்கப்படுவதை தாலாக பகரமாக்கப்படுவதை போன்றுதான், அதை போன்றுதான் யஹ்சுலு உண்டாகும் ஃபி மஸ்தர் இஃப்தஅல, இஃப்தஅலவுடைய மஸ்தரிலேயும் அதனுடைய வேர்ச்சொல்ல மஸ்தரிலேயும் உண்டாகும். வ முஸ்தகாத்திஹி இன்னும் அந்த இஃப்தாலுடைய முஸ்தா முஸ்தகாத்துகள் பிளந்தெடுக்கப்படுபவைகள் அனைத்திற்கும் உண்டாகும். சரியா? பதினஞ்சாவது காய்தா பாருங்க. இதா கான அவ்வளவு சுலாசி, சுலாசி மூன்று எழுத்தை சார்ந்த ஃபேலின் ஆரம்பம் ஆகிவிட்டால், சாதன் அவ் லாதன் அவ் தாஅன் அவ் வாஅன், சாதாகவோ அல்லது லாதாகவோ அல்லது தாவாகவோ அல்லது வாவாகவோ ஆகிவிட்டால், வபுனிய இன்னும் அமைக்கப்பட்டால், அலா இஃப்தஅல இஃப்தஅல வசனின் பிரகாரம் அந்த சீகாவின் பிரகாரம் அமைக்கப்பட்டால், துபுதலு தாஉ இஃப்தஅல தாஅன், இஃப்தஅலவுடைய தா தாவாக புரட்டப்படும். மிஸ்லு தாலக, எப்படி இஃப்தாலோடைய தா தாவாக புரட்டப்படுமோ அதை போன்றே தா தா தாவாக புரட்டப்படுவதை போன்றே யஹ்சுலு உண்டாகும், ஃபி மஸ்தரிஹி அந்த இஃப்தாலுடைய மஸ்தரிலேயும் உண்டாகும். முஸ்தகாத்திஹி இனி முஸ்தபா இஃப்தாலுடைய முஸ்தகாத்துகள் பிளந்தெடுக்கப்படுபவைகளுக்கும் மஸ்தர்னா வேர் சொல்லுக்கும் உண்டாகும். அப்ப வா காயிதாக்கள் பார்த்தாச்சு. வாருங்கள், தொடர்ந்து தம்ரீனாத்துகளை பார்ப்போம். அடுத்த பாடத்திலிருந்து நாம் பயிற்சிகளை ஆரம்பிப்போம். வாஹிர் தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.